ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அக்கா வீட்டுக்கு Parcel அனுப்பியிருந்தோம் இல்லைங்க, அது போயிடுச்சு. டிசம்பர் 5ஆம் தேதி டிக்கெட் புக் பண்ணியாச்சு. முடி வெட்டிட்டு வரேன்னு அது என்னம்மா? ஆ ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அக்கா வீட்டுக்கு Parcel அனுப்பியிருந்தோம் இல்லைங்க, அது போயிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அக்கா அண்ணனை விட அக்காவோட ரெண்டாவது பொண்ணு மட்டும்தான் இப்போ வீட்டில் இருக்கா. ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து ஹாஸ்டலில் இருக்கா. அவளுக்கு வந்து அஷ்டமிக்கு முன்னாடி எப்போ பார்க்க போகிறாங்களோ அப்போ ட்ரெஸ்ஸு ஸ்வீட்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பொண்ணு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டோ செகண்ட் ஸ்டாண்டர்டோ போகுது, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஸ்கூல் விட்டு வரும்போது தான் அக்காவோட ஹஸ்பண்டும் பிரிச்சிருக்காங்க. அவ்வளோ ஒரு ஸ்பீடாக சந்தோஷமாக வந்து பார்த்துருப்பா. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க Parcel open பண்ணும்போது அங்கே இருக்கிற மொபைலை வச்சு வீடியோ அனுப்பியிருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் ரியாக்ஷன் கேட்டிருந்தீங்கல்ல. அதுக்கப்புறம் வந்து Parcel பார்த்தோன்னே அக்கா என்ன சொன்னாங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதிரசம் ரொம்ப பிடிச்சிருந்தது. முறுக்குமே வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க, விரும்பி சாப்பிட்டதா சொன்னாங்க. அதனால் இன்னைக்கு அக்காவோட Parcel அங்கே நம்ம அதிரசம் எல்லாமே எப்படி போச்சு, அவங்களோட ரியாக்ஷன் என்னன்னு தான் பார்க்க போகிறீங்க.
அனுப்புனதுல.
அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயம் உங்ககிட்ட பேசணும். சில சப்ஸ்கிரைபர் வந்து சொல்கிறீங்க, எனக்கு தெரியும் நான் வந்து ஒடிசாவில் போடுற விலாகை விட தமிழ்நாட்டில் போடுற விலாக் சில வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் சில வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இருந்துமே உங்களோட வீடியோ எப்போதுமே ஒரே மாதிரி பார்க்குற மாதிரி இருக்குது, வீடியோ வந்து கொஞ்சம் மாற்றுங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக எடுங்க, வேறு மாதிரி எடுங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. எனக்கு புரியுது. என்னோடய வீடியோ என்னதான் குக்கிங் வீடியோவோ இல்லை ட்ராவல் வீடியோவோ போட்டாலும் டே விலாக் வந்து எல்லாருமே விரும்புவீங்க. அதனால் காலையிலேருந்து என்ன வேலை செய்கிறேங்கிற மாதிரி நான் அப்லோட் பண்ணுவேன். அதையுமே சில பேர் விரும்பலன்னு சொல்கிறீங்க. ப்ளீஸ் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஒரே ஒரு சஜஷன் கேட்கணும். நான் வந்து டே விலாகாக நார்மலாக நான் எப்படி சமைக்கிறேங்கிறதுல போடுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, இல்லை கண்டென்ட் வாய்ஸ் நான் சமைக்கிறதையோ சாப்பிட்றதையோ காமிக்க வேணாம்னு சொல்கிறவங்க தயவு செய்து உங்கள் விருப்பத்தை நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடுறத விட உங்களுக்கு பிடிச்சதை நான் வீடியோ போடணுன்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் வந்து இன்னுமே நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் இங்கேயே செட்டில் ஆக போகிறீங்களா, ஒடிசா போக மாட்டீங்களா? ஏன்னா பாப்பா வந்து இப்போது தமிழ் நல்லா புரியுது, நல்லா பேசுகிறாங்கிறனால இங்கே படிக்க வைன்னு சொல்லி சொல்கிறீங்க. டிசம்பர் 5ஆம் தேதி டிக்கெட் புக் பண்ணியாச்சுங்கிறத நான் டிக்கெட் புக் பண்ண ஒரு 5 நாளுக்கு மேலேயே நான் வீடியோவில் சொல்லிட்டேன். சில பேர் பார்க்காம இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நாங்கள் ஒடிசா போவோம், எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருங்க. அடுத்த மாதம் டிசம்பர் 7 இல்லாட்டி 8ஆம் தேதி உங்களுக்கு கண்டிப்பாக ஒடியா விலாக் வரும். இவ்வளோ பேசி மறுபடியும் இதே போடுறீங்களான்னு சொல்லி நினைக்காதீங்க. நான் என்னோட ஹஸ்பண்டுக்கு ஒடிசா ஸ்டைலில் செய்கிற தக்காளி குழம்பு ஒரு 4-5 பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் நீங்கள் ஒடிசா ஸ்டைலில் தக்காளி குழம்பு எப்படி செய்கிறீங்கன்னு கொஞ்சம் காமிங்க சிஸ்டர்னு. அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே பாருங்கள்.
இந்த மந்த் முகூர்த்த தினம் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு கூட ஸ்ரீரங்கம்பட்டியில் கும்பாபிஷேகம். இன்றைக்கி வந்து சிறுகுடிக்கு பக்கத்தில் பூசாரிப்பட்டிங்கிற ஊரில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. அதனால் அம்மா வீடெல்லாம் கழுவிட்டு இந்த கட்டில் கழுவி வச்சாங்க. கழுவுன நேரமோ என்னவோ காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் மழை பெய்யும், அதுக்கப்புறம் நின்றும். இப்போ மறுபடியும் மழை பெய்யுது பாருங்கள். இன்ட்ரோ இப்போ தான் ஷூட் பண்ணி முடித்தேன். முடித்த உடனே மழை வந்துருச்சு. இப்போ தக்காளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி வந்து ஒரு 5 எடுத்திருக்கேன், 2 வெங்காயம், அப்புறம் ஒரு வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். ஒடிசா ஸ்டைலில் மசாலா வந்து இஞ்சி, வெள்ளைப்பூடு, கொஞ்சம் வெங்காயம், கடுகு, சீரகம், தேவையான அளவு வரமிளகாய் சேர்ப்போம். அதுதான் எப்போதுமே அரைப்போம். இன்றைக்கி வந்து இஞ்சி இல்லை, அதனால் எடுக்கலை. இதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். வெங்காயம், வெள்ளைப்பூடு, கடுகு, சீரகம், வரமிளகாய் எல்லாமே எடுத்தாச்சு. இதை அரைச்சிடலாம். மசாலா அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் கடாய் காய வச்சு கடலை எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிருக்கோம்லங்க மசாலா, அது சேர்த்துருக்கேன். அது பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. நம்ம மசாலா அரைச்ச மிக்சி ஜார் இருக்குல்லங்க, அதை லைட்டாக கழுவிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ மஞ்சள் பொடி சேர்க்கணும். மசாலா தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் கொதிய ஆரம்பிச்சிருச்சு. நான் மஞ்சள் பொடி சேர்த்துட்டேன். அதுவும் நல்லா வதங்கட்டும். மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு சேர்க்கலாம். இப்போ உப்பும் சேர்த்தாச்சு. தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு அது கொதிஞ்சது அப்படின்னா அவ்வளோதான், தக்காளி குழம்பு ரெடி. அதுக்கிடையில் நான் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். எப்போதுமே நான் இந்த மாதிரி குழம்பு செய்யும்போது புதுசாக சப்ஸ்கிரைபர் பார்க்குறவங்க என்ன கேள்வி கேட்பீங்க அப்படின்னா, இப்படி வரமிளகா சேர்க்குறதுலே நல்லா காரமாக இருக்குமாங்கன்னு சொல்லி நினைப்பீங்க. நான் வந்து 2.5 மிளகா சேர்த்துருப்பேன். வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். இதே 3-4 மிளகா சேர்த்தேன் அப்படின்னா வாயிலே வைக்க முடியாதுங்க, அவ்வளோ காரமாக இருக்கும். நான் குழம்பு செஞ்சுட்டு இருக்கும்போதே டைம் ஆயிடுச்சுன்னு அவங்க ஆல்ரெடி சாப்பாடெலாம் பேக் பண்ணிட்டாங்க. அதனால் தக்காளி வதங்கினோடனே குழம்பு எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வீட்லேயும் சாப்பிடல, வேலை செஞ்ச இடத்துல தான் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் குழம்புக்கு பருப்பு வெந்துட்டுருக்கு. அவங்க வேலை கிளம்பிட்டாங்க. பாப்பாவுக்கு மொட்டை எடுத்து இப்போ தான் கொஞ்சம் முடி வளர்ந்துருந்தது. ஆனால் அப்பாவுக்கு இங்கே தமிழ்நாட்டில எல்லாம் கிராம சைடு குழந்தைங்களுக்கு வெட்டி விடுவாங்கல்ல, சைடில் மட்டும் முடி எடுத்துருவாங்க, முன்னாடி முடி இருக்கும். அந்த மாதிரி தேஜுவை பார்க்கணுன்னு அப்பாவுக்கு ரொம்ப நாள் ஆசை. நாங்கள் அண்ணாவோட கல்யாணத்துக்கு போயிருந்தோம்ல, அதுக்கு முன்னாடிலேருந்தே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க வெட்டலாம் வெட்டலான்னு. நான் தான் வேண்டாங்கப்பா, முடி கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குன்னு சொல்லி சொன்னேன். ஒரு வழியாக வெட்டியே ஆகணும்னு இன்னைக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஆனால் இப்படி கட் பண்ணதுக்கப்புறமே அழகாக இருந்தா பாப்பா. இதுக்கப்புறம் தான் குளிக்க வைக்கணும். காலைல ஒன்றுமே சாப்பிடலங்கிறக்காண்டி வந்தோடனே உளுந்த வடை சாப்பிட்றாங்க. இன்றைக்கி காலையிலேருந்தே இங்கே மழை வர்ற மாதிரி இருந்ததுங்க. 9 மணிக்கெல்லாம் குளிச்சு விட்டுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கவும் வீடியோ எடுத்தேன். ம் ம் ம்
கையை வச்சுட்டு பாடு.
வேணாமா?
ஆ சரி போகலாம், சரி போடு. எப்போதுமே காலைல 11 மணிலேருந்து ஒரு 12:30 வரை அங்கன்வாடியில் தாங்க எனக்கு வேலை இருக்கும், செக்யூரிட்டி வேலை. ஏன்னா மேடம் நான் இல்லாமல் அங்கன்வாடி போக மாட்டாங்களாம். ஒருவேளை நான் இல்லாமல் போகிறதா இருந்தால் நீ நம்ம ஊரில் இருக்கிற அங்கன்வாடி கூட்டிகிட்டு போமா, நான் அங்கே போகிறேன், இங்கே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குங்கிறா. அதனால் எப்போதும் ஒரு மணி நேரம் இங்கே வந்து இருப்பேன். அவள் வந்து விளையாண்டுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். முதல்ல நல்லா விளையாடுவாங்க, ABCD ஆனா ஒன்றெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி அப்போ தான் நல்லா பசிக்குங்கிறதுக்காண்டி செய்கிறாங்களா என்னன்னு தெரியாது, பாட்டு போட விட்டு நல்லா டான்ஸ் ஆட விடுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு நாள் அங்கன்வாடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் நைட்டில் அப்பா ABCD சொல்லி கொடுக்கறதுக்கு தேஜு எந்த மாதிரி அப்பாவுக்கு ABCD சொல்லி கொடுத்தான்னு கொஞ்சம் கேளுங்களேன்.
ஏ
A
போட்டோமா?
B
அடுத்து
D B B
B B B.
B
அடுத்து சி.
C
அடுத்து
B B
T T T T
D D
T.
இல்லை பீ தான் சொன்னா.
எப்படி அது வரிசையில் இதே மாதிரி ஏ போடு, ஏ போடு, இதே மாதிரி ஏ போடு
அனுப்பு சீக்கிரம்.
போடு. நீ ஏ நிறைய தான் போட்டுட்டே வருவோம் வரிசையில். வா ஏ சொல்லு சொல்லு, ஏ சொல்லு, ஏ
A D A A
ஏ. முதல் எழுத்து என்ன எழுத்து?
நிறைய போடுங்க.
முதல் எழுத்து என்ன எழுத்து?
B C A
ஏ. ஏ.
D
முதல் எழுத்து ஏ. ஏ போடுந்தா இது மாதிரி போடு, இப்படி போட்டு, இப்படி போட்டு, இப்படி இழுத்து விடு, போடு.
E E
குறுக்க குடு போடு.
A
ஏத்தா இங்கே போடு ஏ. சரி போடு. அது என்னது?
B
B அப்படி இல்லை. சரி போடு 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 போடு. இது என்னத்தா?
ஒரிசா எழுத்து தானே வரும்.
1 2. இது ஒரு எழுத்தாது.
அப்படித்தான் 1 2 எழுதுவாங்க. ஓ இல்லை ஓ போடு தேஜு. அங்கே தேஜுமா சாச்சி.
1 3 4 போடு. 4 4 4 போடு. 4.
கடவுளே, கொடுமையே கொடுமையே. நீ தான் கொடுமை கொடுமைன்னு சொல்லுவ. என்னத்தான் எழுதுற? சொல்லிக்கிட்டு எழுதுத்தா, சொல்லிக்கிட்டு எழுது. அது என்னது?
நீ அப்புறம் மட்டும் சொல்ற.
ஆ?
நீ அப்புறம் மட்டும் சொல்ற.
நான் சொல்லி தர்றேன், நீ சொல்லு.
நீ சொல்லு. D C 8 9
1 2 3 சொல்றா.
நீயே சொல்லு, நீ தனியாக சொல்லு.
சொல்லு. 1 1.
8
இருங்கப்பா, நீ தனியாக சொல்லு.
2
ஆஹா, 1 2 3 1ல இருந்து ஆரம்பிக்கணும். நீ தனியாக சொல்லு.
1 2 3 4 8 8 9 10.
நடுவில் இருக்க 5 6 7 யார் சொல்லுவா?
1.
1 2 3 4 8 8.
இதுக்கப்புறம் நீங்கள் Parcel open பண்ணுறதை பார்க்கலாம். நம்ம வீட்டிலேருந்து நம்ம Parcel போட்டு விடும்போது உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், ஸ்பீட் பார்சலில் அங்கே வந்து 10ஆம் தேதி போயிடும்னு. அதே மாதிரி 10ஆம் தேதி புவனேஸ்வர் போயிடுச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழித்து பேலசூர் போயிருக்கு. மூணாவது நாள் 13ஆம் தேதி நீலகிரி போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிருக்கு. அங்கேருந்து 4 மணிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அக்காவும் அண்ணனும் தான் போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து கொஞ்சம் மாடு கோழி இந்த மாதிரி சத்தம்லாம் கேட்கும். அவங்களும் கொஞ்சம் கூட பேசிகிட்டு இருப்பாங்க. அக்காவோட ரெண்டாவது பொண்ணு சட்டை எங்கே பாவாடை எங்கன்னு இந்த மாதிரி எப்படி எப்படிலாம் கேட்குறாங்கிறத நீங்கள் அவள் கேட்குறது புரியாது, ஆனால் அக்கா எடுத்து கொடுப்பாங்களா, அதை வச்சு உங்களுக்கு புரியும். அதனால் பாருங்கள். இந்த இமோஜி ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, என்னதான் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட ரியாக்ஷனை பார்க்குறத விட ஓப்பன் பண்ணும்போது அந்த பாப்பாவோட அக்காவோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு தெரியணும்ல. அதனால் அந்த பாப்பா பேண்ட் போடாமல் இருக்கவும் தான் இமோஜியை கொடுத்தேங்கிறத நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன்.
କିଛି
କଚାଡ଼ି ମଚାଡ଼ିକି ଦଉଛନ୍ତି।
ପିମ୍ପୁଡ଼ି ଫିମ୍ପୁଡ଼ି କଲେଣି। ରାସ୍ତା କରୁ।
Hey, hey.
ଧୀରେ ଧୀରେ ଦେଖନା ଏଇଟା।
କାଟା?
ସେଇଟା ଗେଲୁର ହେଇଥିବ। ବାହାର କରନା।
ଏଇଟା କାହାର?
ଦେଖନା।
এটা
ନେଇ ଯେ।
ସିଲ ସତ
ଲାଡୁ ଖାଇବୁ?
ନାଇଁ।
Tomato sauce.
Tomato.
ତାକୁ ଦେଖା।
ନିଅ କି ହେଲା
ଗେଲୁର।
ଗେଲୁର।
ଏ ଲେହେଙ୍ଗାର।
ନାଇଁ ବଢିଆ ଭାଇ ଭାଇ।
அக்காவோட ரெண்டு பொண்ணுங்களுக்குமே வாங்கியிருந்த நெக்லஸை நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன் ட்ரெஸ்ஸுக்குள்ளே வச்சுருக்கேன்னு. ஆனால் வைக்கும்போது நான் காமிக்கல. அக்காவும் அக்காவோட ரெண்டாவது பொண்ணும் கையில் வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு வாங்கியிருந்த ட்ரெஸ் எல்லாமே எடுத்ததை பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் முறுக்கு பாக்ஸையும் அதிரசம் பாக்ஸையும் பார்க்கலாம்.
ନିଅ କପି। ଲାଡୁ। Parcel ହିଁ ନା ତାମିଲନାଡୁ के।
ଲାଡୁ।
ତିନିଟା ନାଇଁ ଏଟା ଲାଡୁ କୁକୁଡ଼ା ଖାଇବ। ଏଇଗୁଡ଼ା।
ହେଇ ଲୋ ହେଇ। ହେଇ କଣେଇ। ହେଇ ଆହୁରି ନା।
முறுக்கு நம்ம பாக்கெட்டில் இல்லாமல் தனியாக அனுப்பியிருந்தோம் இல்லைங்க, அது எல்லாமே நொறுங்கிருச்சு. பாக்கெட் முறுக்கு வந்து 2-3 பாக்கெட் நல்லா இருக்குது. அதில் ஒரு பாக்கெட் மட்டும் ரொம்ப நொறுங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கே பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அதுக்குள்ளே நம்ம அனுப்பியிருந்த பாசி வளையல் எல்லாமே நல்லா தாங்க போயிருக்கு. இவ்வளோ தான் அனுப்பியிருந்தோம், வேறு எதுவுமே அனுப்பலை. முடிஞ்சது. எப்படியோ அஷ்டமிக்குள்ளே இந்த அளவுக்காவது சேஃபாக பொருள் எல்லாம் போனதில் நான் ரொம்ப ஹாப்பிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மழை பெஞ்சாலும் பெய்யாட்டி இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணணும். ஒரு 2 நாளாக வீடியோ அப்லோட் பண்ணாத ரீசனுமே அதுதான். பக்கத்தில் நிறைய சடங்கு, கல்யாணம், கும்பாபிஷேகம்னு பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்குது. ஏன்னா ஒரிஜினல் வீடியோ எடுக்கிறனால உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஸ்ரீரங்கம்பட்டியில் கும்பாபிஷேகம்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கே வந்து நான் போக முடியாது. அம்மா, அப்பா, பாப்பா எல்லாரும் போவாங்க. அவங்க எப்படி கிளம்பி போகிறாங்க, கும்பாபிஷேகம் முடிஞ்சு என்னென்ன கொண்டு வராங்கங்கிறத உங்ககிட்ட காமிக்கிறேன். ரியல் வீடியோவாகவே நாளைக்கு காமிக்கிறேன். ஏன்னா கும்பாபிஷேகங்கிறப்போ கண்டிப்பாக பாட்டு ஓடும். ஷார்ட்ஸ்லையாவது உங்ககிட்ட கண்டிப்பாக காமிக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து Parcel அனுப்புனதில் அக்கா எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருந்தாங்க நீங்கள் ஒரிஜினல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணங்கிறதையும் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe guys. Thank you, bye.